கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நான் மோசேயோடு இருந்தது போல இருப்பேன். ஜோசுவா. மாணவர்களே, சொல்லுகிறார், கவலைப்படாதே, இந்த உலகத்தில் எல்லோரும் விட்டு விலகிடலாம், ஆனால் அழைத்தது நான் தான். விலக மாட்டேன். கஷ்டம், நஷ்டம், ஆபத்து, கவலை, கண்ணீர், போராட்டம், வியாகுலங்கள் இருக்கும் பொழுது சுமந்து தேவனை அதிகம் நேசியுங்கள். அவரிடமே முழுவதுமே சரணடைந்து விடுங்கள். அப்பா பிதாவே என்று கூப்பிடுங்கள். நேரம் கிடைக்கும் போது துதி செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வார். நம்புகிற உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டு. பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் நீங்கள் வசதி படைத்தவராக இருந்திருக்கலாம். உங்களிடம் நிறைய பணம், ஆசீர்வாதமான வேலை, நல்ல சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இன்று எல்லாம் விழுந்து போன நிலையில் மிகவும் பாடுகளோடு கஷ்டங்களோடு வாழ்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விழுந்து போனாலும் உன்னை நான் தூக்கி எழுப்புவேன். கடந்த காலத்தில் வாழ்ந்ததை போல திரும்பவும் உன்னை கட்டி எழுப்புவேன் என்று. தலைகுனிந்த இடத்தில் உங்கள் தலையை நிமிரச் செய்ய போகின்றார். அவர் இடத்தில் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக உயர்த்தப் போகின்றார். இழந்து போனதை பற்றி கவலைப்படாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். இழந்ததை விட இரட்டிப்பு நன்மையை கொஞ்ச காலம் நீங்கள் பாடு அனுபவித்திருக்கலாம். அந்த பாடுகளை நீக்கி உங்களை தலையை நிமிரச் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பை தர உங்கள் தேவன் காத்திருக்கின்றார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவரை நேசித்து பாருங்கள், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். ஆசீர்வாதம் மழையாய் நனைந்து செழிப்பான வாழ்க்கை வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக நான் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீத நாற்பத்தி எட்டுல முதல் வசனம் வாசிக்கலாமா? இது கோராகின் புத்தருக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீத பாட்டு அப்படிதான் சொல்லப்படுகிறது இல்லைங்களா? கர்த்தர் பெரியவரும் அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் நம்மத்தில இடைப்படுவாராக. கர்த்தர் எப்படிப்பட்டவரா? பெரியவர். இந்த உலகத்திலே இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில அவரை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? பெரியவரா பார்க்கிறீங்களா? கர்த்தரை பெரியவரா பார்க்கிறீங்களா? இல்ல உங்க பிரச்சனைய பெரியவரா பார்க்கிறீங்க? உலகத்துல அநேக ஜனங்கள் தன்னுடைய பிரச்சனையை தான் பெருசா பார்க்கிறாங்க. தனக்கு வந்திருக்கிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், கண்ணீர், ஒவ்வொருத்தரும் இதை குறிச்சு எப்படி பேசுறாங்கன்னா பெருசா டெபினேஷன் கொடுக்குறாங்க, பெருசா பேசுறாங்க. அதுதான் இந்த உலகத்திலே தன்னை ஆட்டி படைக்கிற ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. ஈவன் அது வந்து திருமணமானவங்க கணவனை பத்தியோ மனைவியை பத்தியோ குழந்தை பெற்றுக்கொண்டவங்க பிள்ளைகளை பற்றியோ வளர்ந்த வாலிப பிள்ளைகளை குறித்தோ தன்னுடைய குடும்பத்தை குறித்தோ இல்லைன்னா ஊழியத்தை குறித்தோ ஊழியத்துல இருக்கிறதான திருச்சபையின் விசுவாசிகளை குறித்தோ யாரை பத்தியோ what ever it is. ஆனா என்னன்னா நம்ம கண்கள் பெரிதாய் பார்க்கிறது, பிரச்சனையை பெருசா பார்க்குது. ஆனா இந்த வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது தெரியுதுங்களா? பிரச்சனையை பெருசா பார்க்காதீங்க, உண்டாக்கின உங்களை படைத்த கர்த்தரை பெருசா பாருங்க. ஆமென். நம்ம எது பெருசா பார்க்கிறோமோ அதை குறிச்சுதான் அதிகமா பேசிக்கிட்டு இருப்போம். ஆமா தானே? ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு புதிய ஊருக்கு போறோம், அந்த புதிய பகுதியை குறித்து அதிகமா பேசுவோம். நாங்க அந்த இடத்துக்கு போனோம், இங்க அப்படி இருந்து. இன்னைக்கு எருசலேம் போறீங்க, என்ன செய்வீங்க? வந்து அமைதியா இருப்பீங்களா? என்ன செய்வீங்க? எருசலேம்ல பார்த்த எல்லாவற்றையும் குறித்து நீங்க பேசிட்டே இருப்பீங்க. காரணம் என்ன? உங்களால அதை அடக்கிக் கொள்ள முடியாது. நீங்க பார்த்த பெருசு அதுதான், அதனால அப்படி பேசுங்க. அப்படிதான் உங்க வாழ்க்கையில எதை பெரிதாய் பார்க்கிறீங்களோ அதை குறித்து அதிகமா பேசுவீங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்ப இன்னைக்கு உங்க கண்கள் கிறிஸ்து இயேசுவின் பக்கமாய் திரும்புவதாக நீங்க ஆண்டவரை பெருசா பார்க்க கத்துக்குங்க. அவரை குறித்ததான பார்வையில பெரிய பார்வை உங்களுக்கு உண்டாகட்டும். ஹிருதயத்துல சிந்தையில பெரிய பார்வை உண்டாகட்டும். நான் ஜெபிக்கிறேன் அதுக்காக, சரிங்களா? அப்படி கர்த்தர் பெரியவர், அவர் தமது தேவனுடைய நகரத்திலும், வேதம் இப்படி சொல்லிச்சு, எடுத்த உடனே சொன்னலையே, உங்களில் இருக்கிறவனை காட்டிலும் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் கர்த்தர் பெரியவர், அப்படித்தானே சொல்லப்படுகிறது. அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், உலகத்துல அவன் செய்கிற சின்ன சின்ன காரியங்களை பார்த்து பெருசு நம்ம நினைச்சுக்கிறோம். அது இல்லவே இல்லை. வானாதி வானங்களை உண்டாக்கினவர், சர்வலோகாதிபதி, சர்வத்தையும் படைத்து ஆளுகிறவர், அவர் பெரியவர் இல்ல. அவருடைய நகரம் இருக்கு இல்லையா, தேவனுடைய நகரத்திலும். அது என்னங்க நகரம்? நம்ம இன்னைக்கு சொல்றோம் சென்னை மாநகரம், இல்ல நம்ம இந்திய பகுதியில சொல்றோம், எங்கெங்கெல்லாம் அப்படி சொல்லப்படுகிறது, அப்படி நம்ம சிட்டியை பார்த்து அப்படி சொல்றோம். ஆனா அவர் இருக்கிற சிட்டிக்கு ஒரு பேர் இருக்கு பாருங்க இல்ல, தேவனுடைய நகரமா. அல்லேலூயா. த காட் சிட்டி அப்படின்னு சொல்லப்படுகிறது, த லார்ட் சிட்டி இல்ல. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், அதுதான் பரிசுத்த பர்வதம் இல்ல, ஆண்டவருடைய பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுல அந்த பெரியவர் எங்க இருக்கிறார்னா தமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும். ஆமென். அவர் எங்க இருக்கிறாரா? பரிசுத்த பர்வதத்துல இருக்கிறார். பர்வதம் அப்படின்னு மட்டும் முடிச்சிருக்கலாம். பர்வதம்னா மலைகள், மலைகள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன சொல்றோம்னா பரிசுத்த பர்வதம் அப்படிங்கிறாரு. அது ஒரு ஸ்பெஷலா சொல்லப்படுகிறது இல்லைங்களே. ஏன்னா தேவன் எங்க உலாவ நினைப்பார்? பரிசுத்தமான இடத்துலதான் உலாவ நினைப்பார். எங்க வாசம் பண்ண விரும்புகிறார்? பரிசுத்த இடத்துல வாசம் பண்ண விரும்புகிறார். ஆறு இருக்கணும்னா அப்படிப்பட்ட இடத்தை தான் தேடி தேடி வர்றார். ஒருவேளை பரிசுத்தம் இல்லை, என்கிட்ட பரிசுத்தமே இல்லை, அப்ப கர்த்தர் என்னோடு இருக்க மாட்டாரா, என் கூட இருக்க மாட்டாரா? உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களுக்குள் வாசம் பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. அது உங்களுக்கு தெரியாது, அது நடக்கும். அந்த ப்ராசஸ் வந்து ஒரு இன்டீரியர் நடக்கிற விஷயம். அதை கட்டாயம் கர்த்தர் செஞ்சுட்டே இருப்பாரு. அதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. எப்ப ஃபீல் பண்ணுவீங்கன்னா உணர்வடைய செய்வார். அந்த நேரத்துல அந்த உணர்வு உண்டாகும். ஆமென். அப்ப பரிசுத்த பர்வதத்திலும் என்ன செய்யப்படுவாரா? மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். இந்த இந்த உலகத்திலே துதிக்கு பாத்திரர் அப்படின்னா அவர் மட்டும்தாங்க. இந்த உலகத்திலே உலகத்திலே மொத்த உலகத்திலே, ஏன் பரலோகம் சேர்த்து துதிக்கு பாத்திரர் ஒரு ஒருவர் தான். அப்ப துதிக்கப்படத்தக்கவர் அவரை மட்டும்தான் நம்ம துதிக்கணும். இன்னைக்கு மனுஷனை துதித்து புகழ்ந்து பாடி எல்லாம் பாடல்கள் எல்லாம் வெளியே வருகிறது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா ராஜாதி ராஜாவை, கர்த்தாதி கர்த்தரை நம்ம துதித்து பாட பாட அவர் நம் வாழ்க்கையில மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுவார், மகிமையாய் இருப்பார். அதனால அந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவருக்கு நேராக அந்த பெரியவரை தொழுது கொள்ளுகிறோம், துதிக்கப்படத்தக்கவரை தொழுது கொள்ளுகிறோம். அவருடைய காரியத்துல பரிசுத்தம் காணப்பட வாஞ்சிக்கிறார். இதெல்லாம் தேவன் நம்மிடத்துல பேசியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வம், இந்த நாள்ல எங்க கூட பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. அப்பா, எல்லா துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, உமையே நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை தருவீராங்க. எங்க பிரச்சனையை பார்த்து நாங்க சோர்ந்து போயிருக்கிறோம், எங்க பாடுகளை நினைச்சு சோர்ந்து போயிருக்கிறோம், எங்க சரீர பலவீனங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறோம். ஆனா எல்லாவற்றுக்கும் பெரியவர் எங்க கூட இருக்கிறீங்க என்ற விசுவாசம் எங்களுக்குள்ள உருவாவதாக. அதற்காக நன்றி. இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மேல் வைப்பேன். என் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகளை பெற்றுக்கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகரின் வாழ்க்கையில் பல நன்மைகளுக்காக காத்திருக்கிறீர்கள். அவைகளில் தாமதங்களும் தடைகளும் வந்து வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கும் உரிமை கொண்டாடாதபடிக்கும் போராட்டங்களும் விரக்தியும் சோர்வுகளும் இடையிடையே வருகிறபடியினால் விசுவாசத்தில் சோர்ந்து போய் காணப்படுகிறவர்களும் முயற்சிகளை கைவிட்டவர்களும் முடியாது என்று ஒதுங்கியவர்களும் அநேகர் இருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தரின் வார்த்தை உங்களுக்காக நேராய் கடந்து வருகிறது. உங்களுக்கு நன்மை உண்டாக நன்மை செய்யும்படிக்கு தம்முடைய கண்களை உங்கள் மேல் பதிய வைக்கின்றார். நீண்ட நாட்களான உங்களின் ஜெபங்கள், கண்ணீர்கள், காத்திருப்புகளை கர்த்தர் தம் கண்களால் கூர்ந்து கவனித்து அதற்கான பதிலை இன்றைக்கு தரும்படி அவர் தீவிரித்து புறப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறேன் என்கின்றார். ஆகவே வார்த்தையை விசுவாசிங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு செய்த நம்ப முடியாத நன்மைகளை குறித்து தியானிப்போம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சமாரியாவிலே காணப்படுகின்ற கொடிய பஞ்சத்தை குறித்து பார்ப்போமானால் மனிதனை மனிதன் கொன்று சாப்பிடுகிற நிலை உண்டாயிருந்தது. அப்படிப்பட்ட பஞ்ச காலத்தில் அங்கிருந்த நான்கு குஷ்டரோகிகளின் நிலையை பார்க்கையில் அவர்கள் அக்கால சட்டத்தின்படி குஷ்டரோகிகள் என்பவர்கள் தீட்டுள்ளவர்கள் என்றும் அவர்கள் ஊருக்குள்ளே வருவதற்கு தடை பண்ணப்பட்டவர்கள், அவர்களின் இருப்பிடமோ கடைக்கோடியில் புறமாக இருக்க வேண்டியவர்கள். இந்த நிலையில்தான் அவர்களின் வாழ்க்கை. ஆனால் இப்பொழுது அவர்களின் தேசத்தில் பஞ்சம். தாங்கள் இருக்கிற இடத்திலோ சாப்பாட்டிற்கு வழி இல்லை. பட்டணத்திற்குள் சென்றால் பஞ்சத்தினால், மக்களின் கோபத்தினால் செத்து விடுவோம். சீரியருடைய இராணுவத்திடம் சென்று ஏதாவது பெற்றுக் கொள்ளலாம் என்றால் அங்கேயும் உயிரோடே வைக்க மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். இந்த சீரிய இராணுவத்தின் கூடாரங்களை நோக்கி செல்கிறார்கள். செத்தாலும் சாவோம், அவர்கள் நம்மை உயிரோடே வைத்தால் பிழைப்போம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாய் கடந்து போகிறதை கர்த்தரின் கண்கள் அவர்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு அவர்கள் பக்கமாக திரும்பினது. விளைவு, சீரியரின் இராணுவத்தினருக்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார். இதை கேட்ட இராணுவத்தினர் தமக்கு எதிராய் பெருந்திரளான இராணுவ கூட்டம் வருகிறது என்று எண்ணி தாம் தப்பி பிழைத்தால் போதும் என்றபடி தங்களின் உடைமைகளை ஏராளமான கழுதைகள், குதிரைகள், வெள்ளி, பொன், வஸ்திரங்கள் போன்றவற்றை விட்டுவிட்டு ஓடிப்போனார்கள். குஷ்டரோகிகளோ இவைகள் எதுவும் அறியாதபடியினால் அங்கிருந்த செல்வங்களை எடுத்துக்கொண்டும் நன்கு புசித்து குடித்து திருப்தி அடைந்தார்கள் என்று வாசித்தறிகின்றோம். சாவோம் என்று இருந்தவர்களின் மேல் கர்த்தரின் கண்கள் நன்மையானதை செய்யும்படி அவர்களை நோக்கி பார்த்தமையினால் சௌரியவான்களானார்கள். என கருமையானவர்களே, இன்றைக்கு உங்களின் வாழ்விலும் கூட பல நெருக்கி ஏவுகிறபடியினால் எந்த பக்கமும் தப்பித்துக் கொள்ள வழி இல்லாமலும் தைரியமாய் எதிர்க்க முடியாமலும் பலவீனங்கள், போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், சாபங்கள், சாவதா பிழைப்பதா என்ற சூழ்நிலைகளை கண்டு பயந்து போய் குழப்பத்துடன் விரக்தியுடன் யார் விடுவிப்பார், அவ்வளவுதான் முடிந்தது என்று இருப்பீர்களானால் உங்கள் விசுவாசத்தை தளர விடாதீர்கள். உறுதியாயிருங்கள். காக்கைக்கும் குருவிக்கும் போஷிக்கிற, வாழ வைக்கிற, வழி நடத்துகிற தேவன் உங்களை போஷித்து பாதுகாத்து வழி நடத்துவது எவ்வளவு நிச்சயம் என்பதை விசுவாசியுங்கள். இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற எந்த காரியங்கள் ஆனாலும் அவற்றின் தடைகளை விலக்கி ஓடச் செய்து அவற்றின் நன்மை உண்டாகும்படி உங்கள் மேல் தம் கண்களை வைத்து நல்ல பதிலை தந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தைகளை விசுவாசியுங்கள், நன்மைகளை கண்டு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது. ஆமோஸின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், இல்லாவிட்டால் பெத்தேலிலே இருக்கிற ஒருவராகிலும் அறிவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டிலே பற்றி அதை பட்சிக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நாங்கள் சற்று பார்ப்போமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிற முதலாவது காரியம், கர்த்தரை தேடுங்கள். முதலாவதாக கர்த்தரை தேடுங்கள், இரண்டாவதாக அப்பொழுது பிழைப்பீர்கள். அப்படியாக கர்த்தரை தேடாவிட்டால் பெத்தேலிலே இருக்கிற ஒருவராகிலும் அறிவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டில் பற்றி அதை பட்சிக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலே மூன்று நான்கு பகுதிகளாய் இந்த நாட்களை பிரித்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்றைய நாட்களிலே இந்த வார்த்தையினுடைய முதலாவது பகுதியை பார்க்கிற வேளையிலே கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம்.
ஆண்டவரை தேடுகிற நேரத்திலேதான் நம்மை இக்கட்டுகளுக்கு விலக்கி நம்மை பிழைக்கும்படியாக செய்கிற தேவன் அவராய் இந்த நாட்களிலே இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவரை தேடும்படியாக கர்த்தருடைய வார்த்தை இந்த தீர்க்கதரிசி இந்த நாட்களில் எச்சரிக்கிறது எச்சரிக்கிறதை இங்கே பார்க்கிறோம். எப்படி என்று பார்க்கிற வேளையிலே, கர்த்தரை தேடுகிற வேளையிலே தான் அவரை கண்டடைய முடியும். அதே வேளையிலே அவரை தேடுகிற வேளையிலே தான் அந்த ஆத்துமா பிழைக்கும் என்பதைத்தான் அங்கே இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரை தேடாமல் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே அவர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை, அவர்களுக்குள்ளே ஒரு நிலையான சந்தோஷம் இல்லை, நிலையான ஒரு விடுதலை இந்த நாட்களிலே இல்லை என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். உலகத்திலே நீங்கள் பாருங்கள், தேசங்களுக்குள்ளே இன்றைக்கு பிரச்சனைகள், தேசங்களுக்குள்ளே தேசங்களுக்குள்ளே பிரச்சனை வருவதற்கு முக்கியமான காரியம் என்னவென்றால், அந்த தேசத்தை ஆளுகிறவர்கள் கர்த்தரை தேடாமல் இருக்கிறபடியினால்தான் பிரச்சனைகளுக்குள்ளே இன்றைக்கு மாட்டப்பட்டு இந்த நாட்களிலே பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறதையும் அங்கே காண்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை நாங்கள் எந்த மனுஷன் கர்த்தரை தேடுகிறானோ அப்பொழுது அவன் இந்த நாட்களிலே வேறு வழிகளை விட்டுவிட்டு அந்த தன்னுடைய தேசத்தை சீராகவும் சிறப்பாகவும் இந்த நாட்களிலே ஆண்டு கொள்ளுவான் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு தேசம் நாட்டுக்கு நாடு பிரச்சனைகளாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு இந்த உலகத்திலே பார்க்கிற வேளையிலே ஜனங்களை விட இந்த நாட்களிலே ஒவ்வொரு வல்லரசு நாடுகளும் ஜனங்களுக்கு மேலாக அந்த நாட்களிலே, அதாவது அட்டோம் ஏவுகணைகளை இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களை அவர்கள் அங்கே செய்து வைத்திருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளை, முந்தினவன் இந்த நாட்களிலே தேசங்களை அழித்து விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது இந்த நாட்களை நீங்கள் பிழைப்பீர்கள். இந்த கடைசி காலத்திலே இப்படியாக தேசங்களுக்கும் தேசங்களுக்கும் பட்டணங்களுக்கும் பட்டணங்களுக்கும் வீடுகளுக்கும் வீடுகளுக்கும் குடும்பங்களுக்குள்ளே இந்த நாட்களிலே சமாதானம் இல்லாமல் இருக்கிற வேளையிலே, அந்த குடும்பங்கள் கர்த்தரை தேடுகிற வேளையிலேயே கர்த்தர் அவர்களுக்கு ஆலோசனை செய்து ஆலோசனை சொல்லி இந்த நாட்களிலே அவர்களை காப்பாற்ற இந்த நாட்களிலே வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் இந்த கடைசி காலத்திலே இந்த பூமியினுடைய பூமி அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. பூமியிலே வரப்போற ஒரு கொடிய காலங்கள், அந்த காலங்களிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டுமாயிருந்தால் கர்த்தரை முதலாவது தேட வேண்டும் என்பதைத்தான் வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உலகத்தையும் உலகத்தினுடைய ஆசைகளையும் இந்த நாட்களிலே தேடுவீர்களானால், ஆசைகளை சேர்த்து வைப்பீர்களானால் இந்த நாட்களிலே இந்த உலகமும் உலகத்துடைய காரியங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே அழிந்து போகும். ஆனால் கர்த்தரை தேடுகிற மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே அவனுடைய ஆத்துமா காப்பாற்றப்படுகிறது மட்டுமல்ல, தேவன் அவனை இந்த நாட்களிலே பிழைப்பூட்ட வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே நீங்கள் கர்த்தரை தேடி இந்த நாட்களிலே பிழைத்துக் கொள்ளும்படியாக வேதம் நமக்கு எச்சரிக்கிறதை அங்கே காண்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு திருப்பத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வரும். அதனாலே இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற பிள்ளைகள், விசுவாசிக்கிற பிள்ளைகள் இந்த நாட்களிலே கர்த்தரை தேடி இந்த நாட்களிலே பிழைத்து அங்கே ஜீவிக்கும்படியாக ஆமோஸ் தீர்க்கதரிசி இன்றைக்கு இந்த நாட்களிலே நம்மோடு இந்த நாட்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களிலே விசுவாசித்து தேவன் அண்டையிலே திரும்புங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.